திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சதுரத்தரை நோக்கிய பூவொடு கதிர் ஒத்திட ஆக்கிய கோளகை தழையச் சிவ பாக்கிய நாடக அனுபூதி சரணக்கழல் காட்டியன் ஆணவ மலமற்றிட வாட்டிய ஆறிரு சயிலக்குலமீட்டிய தோளொடு முகமாறும் கதிர் சுற்றுக நோக்கிய பாதமும் மயிலிற்புற நோக்கிய நாம் என கருணை கடல் காட்டிய கோலமும் அடியேனை கனகத்தினு நோக்கினிதாயடி அவர் முத்தமிழார் புகவே பர கதி பெற்றிட நோக்கிய பார்வையும் அறவேனே. சிதறத்தரை நாற்றிசை பூதர நெறியப்பறை மூர்க்கர்கள் மாமுடி சிதறக் கடலார் புறவே அயில் விடுவோனே. சிவபத்தினி கூற்றினை மோதிய பதசத்தினி மூத்த விநாயகி செகம் இப்படி தோற்றிய பார்வதி அருள் பாலா. விதரற்குமரா கொடியானையும் விகடத்துறவாக்கிய மாதவன் விசையற்குயர் தேர்பரியூர்பவன் மருகோனே. வெளியட்டிசை சூர்பொருதாடிய கொடிகை கொடு கீர்த்தியுலாவிய விரல் மெய்த்திருவேட்களமேவிய பெருமாளே.